அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காரியம் பார்த்தீங்கன்னா, எதை தேடி ஓடுகிறோம்? இந்த கடைசியான காலமாக கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்தின சம்பவிக்க போகிற எல்லா காரியத்தையும் இது ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டு வந்து தான் இருக்குது. கடைசி காலத்தை நம்ம இருக்கிறோம். எந்த நேரமும் கிறிஸ்துவினுடைய வருகை எப்பொழுதும் இருக்கும். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் எதை தேடி ஓடுகிறோம்? சரி, இப்போ வார்த்தைக்கு வருவோம். Mathew 6ஆம் அதிகாரம் 31 32 வசனத்தை பார்ப்போம். Mathew 6ஆம் அதிகாரத்தில் இப்போ பார்ப்போம். 31ஆம் வசனம் 6ஆம் அதிகாரத்தில், ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். 32, இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆமேன். இங்கே கொடுக்கப்படுறத பார்த்தீங்கன்னா 3 காரியம்தான். உனக்கு தேவையானது இந்த மூன்றுன்னு தான் சொல்கிறாரு. இதை தாண்டி இதையெல்லாம் உன்னை தேடி வரும், இதற்கு அதிகமானதும் சரி, உன் தேவைக்கு மிகுதியாக இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு தேவையான அதையும் உன்னை தேடி வரும். நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு உண்டானதை, அவருடைய நீதியை மட்டும் நீ தேடினா போதும், எல்லாம் உன்னை தேடி வரும்ன்றார். சரி, இது எப்படி என்னை தேடி வரும்? இப்போ என்னுடைய தேவைகள் இருக்குது, நான் சந்திக்கப்பட வேண்டிய இந்த உலகத்துக்கு உண்டான, இந்த பூமிக்கு உண்டான காரியமாக என் தேவைகள் இருக்குது, அது எப்படி என்னை தேடி வரும்? இப்போ பார்த்தீங்கன்னா, கணவனானாலும் சரி மனைவியானாலும் சரி, உங்களுக்கு துணையாக நீங்கள் தேடிக்கொண்டதா? ஆமா அப்படின்னா, இந்த பூமியில் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்காங்க. ஒரு சகோதரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, துணையாக நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், நான் தான் எனக்கு துணையாக தேர்ந்தெடுத்தேன் என்றால் அது நம்முடைய எண்ணம். ஆனால் இத்தனை கோடி ஜனங்களில் உங்களுடைய ஆத்துமா அவள் மீது பற்றி கொள்ளும்படியாக அந்த காரியத்தை ஏற்படுத்தினதே நம் தேவன்தான்.
உனக்கு துணை அவள்தான் அவன்தான் என்று தீர்மானித்து வைத்தவரே தேவன்தான். அந்த தீர்மானத்தின்படிதான் உங்களுடைய ஆவிக்கும் ஆத்மாவுக்கும் சரீரத்திற்கும் அவள் பொருத்தமானவள் என்று ஏற்படுத்தினதே நம் தேவன்தான். சரி, திருமணம் முடிந்தது, நமக்கு ஒரு பிள்ளை வேண்டும். பிள்ளையையும் கொடுத்து விட்டார். கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் கேட்டால் அந்த பிள்ளை வந்தது. அவர் எண்ணியிருந்தால் 10 வருஷம் பொறுத்து கொடுத்துருப்பார். நீங்கள் நினச்சிருப்பீங்க எனக்கு பொண்ணு வேணும்னு. ஆனால் தேவன் தீர்மானித்தது மகனாக இருக்கும். இது யார் தீர்மானிப்பது? நீங்கள் திருமணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள தேவைகள் இருக்கும். ஆனால் பிள்ளைகள் என்று ஆன பின்னாடி உங்களோட தேவைகள் அதிகமாக இருக்கும். இந்த தேவை நீங்கள் எண்ணினபடி உங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டீங்கன்னா, உழைச்சேன் நான் வீடு கட்டினேன், ஆனால் வீடு இந்த இடத்துல தான் கட்டணும் என்று தீர்மானித்து வைத்தவர் தேவன்தான். உங்கள் உள்ளத்தில் என்னுடைய ஹால் இங்கே இருக்கணும், என்னுடைய பெட்ரூம் இங்கே இருக்கணும், ட்ரெஸ்ஸிங் ரூம் இங்கே இருக்கணும், இது எல்லாம் நீங்கள் எண்ணினதல்ல, எல்லாமே தேவன்தான். அவருடைய காரியத்தின்படி தான் நடக்கிறதே தவிர நம்முடைய காரியத்தின்படி ஒன்றுமல்ல. ஏனென்றால் தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபத்தின்படி தான் தேவன் சிருஷ்டித்தாரே ஒழிய நம்முடைய காரியமாக அல்ல. அதனால் என்ன சொல்கிறார்னா, உன் தேவைகள் இன்னதென்று நீயா தேடி ஓடணுன்னா அது சுயம். அதே தேவைகள் உன்னை தேடி வந்தால் அது ஆசீர்வாதம். உனக்கு என்ன தேவை என்பதையும் உண்ணுவதும் உடுத்துவதும் குடிப்பதும் இந்த மூன்றும் வரும், உன்னை தேடி வரும்.
மீதி உண்டானது நாம் தேடி செல்வது அது உலகத்துக்குண்டானதாக இருக்கும், அது இச்சைக்குண்டானதாக இருக்கும். இதையெல்லாம் யார் தேடுகிறாள்னா 32வது வசனம், இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். நீங்கள் கேட்காமலே அது உங்களை வந்து அடையும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு நொடி யோசித்தா போதும், நாம் எதை தேடி ஓடுகிறோம் என்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பரிசுத்தாவை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.